Audio Jungle.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற பகுதி நவம்பர் மாதம் மூன்றாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. சிம்பிளாக ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம டெய்லி பார்த்தாலும் அத்தனை அத்தனை தேர்வுகளுக்கும் சிறப்பான முறையில் படிச்சுட்டு வர்ற எல்லா மாணவர்களுக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் நம்மளுடைய CURRENT AFFAIRS notes. அதனால் மறக்காமல் நோட்ஸை பார்த்துட்டு கையில் எழுதிக்கோங்க. அது தவிர எல்லாத்துட்டையும் ஒரு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேள்விகள் வந்து நான் டெய்லி கேட்டுட்டு இருக்கிறேன். அந்த கேள்விகளுக்கு மறக்காமல் பதில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொன்னால் மட்டும்தான் எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும், உங்களுக்கும் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். அதனால் தயவுசெய்து மறக்காமல் நோட்ஸை கையால் எழுதிட்டு கடைசியாக கேட்குற அந்த கேள்விகளுக்கு மறக்காமல் பதில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் என்ன என்னை வந்து உற்சாகப்படுத்தும், இன்னும் நல்ல விஷயங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். சரியா? உங்களுக்கும் இந்த பயனுள்ளதாக இருக்கும், மறந்துடாதீங்க. சரி, இன்றைய தினம் பார்க்க போகிறது நவம்பர் மூன்றாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, உலகின் சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியல். உலகின் சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியல் ஜென்ரலாக அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகின் இரண்டு சதவீத சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பட்டியலை வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம். சரியா? ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் உலகின் இரண்டு சதவீத சிறந்து சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் திண்டுக்கலை சேர்ந்த காந்தி கிராம பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஐந்து விஞ்ஞானிகள் இடம்பெற்றுள்ளனர். சரியா? பார்த்தீங்கன்னா ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்ட உலகின் இரண்டு சதவீத சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் சமீபத்தில் ஐந்து விஞ்ஞானிகள் இடம்பெற்றுள்ளனர். அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கலை சேர்ந்த காந்தி கிராம பல்கலைக்கழக விஞ்ஞானிகள். அவங்க யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி பாருங்க அந்த பெயர்கள். ஒருத்தவங்க வந்து பாலசுப்ரமணியன் பாலசுப்ரமணியம், அடுத்து எஸ் மீனாட்சி, அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ் ஆப்ரகாம் லிங்கன், அடுத்து மாரிமுத்து, எம்ஜி சேதுராமன். சரி, ஆகிய ஐந்து விஞ்ஞானிகள் இடம்பெற்றுள்ளனர். அவங்க எங்கே பணிபுரிகிறாங்க? காந்திகிராம் கிராம காந்திகிராம் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் திண்டுக்கல். அடுத்து ஒரு கமிட்டி, நீதிபதி முகுந்தகம் சர்மா குழு. பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான கேல் ரத்னா விருதிற்கு அர்ஜுனா விருது உள்ளிட்ட விருதுகளுக்கு வெற்றியாளர்களை தேர்வு செய்வதற்கு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி முகுந்தகம் சர்மா தலைமையிலான குழு நியமனம் செய்யப்பட்டது. சரி, அப்போ பார்த்தீங்கன்னா நடப்பாண்டிற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான தயான்சந்த் கேல் ரத்னா விருது, அர்ஜுனா விருது, துரோணாச்சாரியார் விருது, அந்த மாதிரி ஒரு சில விருதுகளை வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்வதற்கான ஒரு தேர்வு குழுவின் தலைவராக இருப்பவர் தான் யாரு? உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி முகுந்தகம் சர்மா குழு.
அடுத்த பாயிண்ட் பாருங்க, இந்திய பொருளாதார வளர்ச்சி தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. நடப்பு நிதியாண்டில் பொருளாதார வளர்ச்சி பத்து சதவீதம் நிதி ஆயோக் அறிவிப்பு. பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி பத்து சதவீதத்திற்கும் அதிகமாகவும், அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று அதாவது அடுத்த நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி எட்டு சதவீதத்திற்கும் அதிகமாகவும் இருக்கும் என்று நிதி ஆயோக் அமைப்பின் துணைத் தலைவரான ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். சரியா? இப்போ ராஜீவ்குமார் யாரு? நிதி ஆயோக் அமைப்பின் துணைத் தலைவர். தலைவர் யாரு? தலைவர் எப்போதுமே பிரதமர் தான் இருப்பார். அந்த வகையில் தற்போது நிதி ஆயோக் அமைப்பின் தலைவராக இருப்பவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சரியா? ஓகே. அப்போ இப்போ ராஜீவ்குமார் என்ன சொல்லியிருக்கிறாங்க? நடப்பு நிதியாண்டில் இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி பத்து சதவீதத்திற்கு அதிகமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அடுத்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியானது எட்டு சதவீதத்திற்கும் அதிகமாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அதே சமயத்தில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் பன்னாட்டு நிதியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்திய பொருளாதார வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என்று மதிப்பிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சரியா? நம்ம நிதி ராஜீவ்குமார் வந்து பத்து சதவீதத்திற்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐஎம்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என்று ஏற்கனவே கணித்துள்ளது. அடுத்து பாருங்க, ஒரு பெரிய லிஸ்ட்டு. பன்னிரெண்டு பேருக்கு தயான்சந்த் கேல்ரத்னா விருது. சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான விளையாட்டின் இந்திய உயரிய விருதான தயான்சந்த் கேல்ரத்னா விருது மொத்தம் பன்னிரெண்டு பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினோரு பேருக்கு தான் சொல்லியிருந்தாங்க. கடைசி நிமிஷத்தில் இந்திய ஆண்கள் ஹாக்கி அணியின் கேப்டனான மன்பிரீத் சிங் அவரோட பேரை பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்ததுனால பன்னிரெண்டு பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான இந்தியாவின் விளையாட்டுக்கு வழங்கப்படு வழங்கப்படுகிற உயரிய விருது தயான்சந்த் கேல்ரத்னா விருது. ஏற்கனவே இந்த விருதின் பெயர் வந்து ராஜீவ்காந்தி கேல்ரத்னா அப்படிங்கிற பெயரில் இருந்தது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அந்த பெயரை மாற்றிட்டாங்க, தயான்சந்த் கேல் ரத்னா விருது நடப்பாண்டில் மொத்தம் இரு பன்னிரெண்டு பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சாரி, பட்டாசு தீபாவளி டைம்லாம் கொஞ்சம் அந்த பட்டாசு சவுண்டு கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரியா? அந்த பன்னெண்டு பேர் பேரை சு கொடுத்துருக்கேன் பார்த்துக்கோங்க. ஒருத்தங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யார்? நீரஜ் சோப்ரா, மறந்துடாதீங்க. ஈட்டி எறிதல் போட்டியில் டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கத்தை வென்றவர். அடுத்து ரவிக்குமார் தாகியா மல்யுத்த போட்டியில் வெள்ளி பதக்கத்தை வென்றவர் டோக்கியோ ஒலிம்பிக்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா லவ்லினா, அவங்களும் பார்த்தீங்கன்னா குத்துச்சண்டையில் வெண்கல பதக்கத்தை வென்றிருந்தாங்க. ஸ்ரீஜேஷ் இந்திய ஆடவர் ஹாக்கி அணியின் கோல் கீப்பராக இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேன்பிரீத் சிங், அவங்க வந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, இந்திய ஆடவர் ஹாக்கி அணி வந்து டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் வெண்கல பதக்கத்தை வென்றது. அந்த அணியின் தலைவராக கேப்டனாக இருந்தவர் மன்பிரீத் சிங். அடுத்து பார்த்தீங்கன்னா மித்தாலி ராஜ், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிரிக்கெட்டில் பயங்கரமான நிறைய சாதனைகளை படைத்த இந்திய கிரிக்கெட் வீராங்கனை மித்தாலி ராஜ். அடுத்து அவனி லக்காரா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்மித் அண்டில் பேரா தடகளம், Pramod Bhagat para badminton, Krishna Nagar para badminton, Manish Nagar Manish Narwal para துப்பாக்கி சுடுதல். பேரானா மாற்றுத்திறனாளிக்கான அந்த ஒலிம்பிக் போட்டியில் ப பதக்கங்களை வென்றவர். சரியா? அடுத்து சுனில் சேத்ரி முக்கியமான நபர், கால்பந்து போட்டி. சரியா? இந்திய ஆடவர் ஆகிய கால்பந்து போட்டியில் உள்ள உலக சாதனைகள் பல்வேறு சாதனைகளை வந்து படைச்சிருக்கிறாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தற்போது விளையாடி வரும் கால்பந்து வீரர்களில் அதிக கோல்களை கோல்களை அடித்த வீரர்களின் பட்டியலில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளார் உலக அளவில். சரியா? முதலிடத்தை கிறிஸ்டியானோ ரொனால்டோ, இரண்டாவது சுனில் சேத்ரி, மூன்றாவது தான் லயனல் மெஸ்ஸி இருக்கிறாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. சரியா? இந்த பேரை ஏன் மொத்தமாக நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில டைமில் ஒரு விளையாட்டு வீரர், இது வந்து முக்கியமான விருது, தயான்சந்த் கேல் ரத்னா விருது. அந்த விருதை வின் பண்ணவங்க யார் அப்படிங்கிற பேரை வந்து நேரடியாக கேட்காம அந்த பேரை கொடுத்து எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வேளை கேட்கலாம். கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்டியல். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான அர்ஜுனா விருதுகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான அர்ஜுனா விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்த கமிட்டி அறிவிச்சாங்க? முகுந்தகம் சர்மா குழு, மறந்துடக்கூடாது. சரியா? இந்த முப்பத்தஞ்சு பேர் பேரை நான் கொடுத்துட்டேன். அதுக்கு ஒரே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மொத்தமாக இப்படி தனித்தனியாக கேட்க முடியாது. ஒரு நாலு பேரை கொடுத்துட்டு பொறுத்துகையிலையோ அல்லது சரியான இணை தவறான இணை அப்படிங்கிற மாதிரி எந்த விளையாட்டுடன் பொருந்துபவர், எந்த விளையாட்டில் புகழ் பெற்றவர் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். கவனமாக இருந்துக்கோங்க. இதில் நோட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம் ஒரு சில நபர்கள் அதை மட்டும் வேகமாக சொல்லிட்டு போயிடுறேன். சிஏ பவானி தேவி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிஏ பவானி தேவி வாழ்வீச்சு போட்டிக்கு தகுதி பெற்ற இந்தியாவின் முதல் வீராங்கனை. எதற்கு? ஒலிம்பிக் போட்டிக்கு. டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் விளையாடினாங்க, இரண்டாவது சுற்று வரை முன்னேறினாங்க. சிஏ பவானி தேவி அவங்களுக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டுள்ளது. ஷிகர் தவான் கிரிக்கெட், அரவிந்தர் சிங் குத்துச்சண்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா மோனிகா ஹாக்கி, சந்தீப் நர்வால் கபடி, ஹிமானி உத்தம் பரம் மல்லர் கம்பர், அபிஷேக் வர்மா துப்பாக்கி சுடுதல், Ankita Raina tennis, Dilpreet Singh hockey, Harmanpreet Singh, Rupinder Pal Singh, Surender Kumar, Amit Rohitha Rohidas, Virendra Lakra, Sumit Neelakanta Sharma, Hardik Singh, Vivek Sagar Prasad, Gurjant Singh, Mann Mandeep Singh, Shamsher Singh, Lalit Kumar, Varunkumar, Simran Singh hockey. சரியா? இந்த இப்போ நான் சொன்ன எல்லா வீரர்களும் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திய ஆடவர் ஹாக்கி அணி. ஏன்னா நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிற்கு பிறகு ஒலிம்பிக்கில் முதன்முறையாக இந்தியா வந்து பதக்கத்தை வென்றது, வெண்கல பதக்கம். அந்த அணியில் இடம்பெற்றிருந்த வீரர்கள் தான் இவங்கெல்லாம். அதுக்கடுத்து இருபத்தி ஆறாம் நம்பர் பாருங்க, யோகேஷ் கதுனியா பேரா தடகளம், நிஷாத் குமார் பேரா தடகளம், பிரவீன்குமார் பேரா தடகளம், சுகாஸ் எத்திராஜ் பேரா பேட்மிண்டன், சிங்கராஜ் அத்தானா பேரா துப்பாக்கி சுடுதல், பவினா பட்டேல் பேரா டேபிள் டென்னிஸ், அடுத்து ஹர்விந்தர் சிங் பேரா பேரா வில்வித்தை, சரத்குமார் பேரா தடகளம், அடுத்து சிம்ரன்ஜித் கவுர் குத்துச்சண்டை. கடைசியாக ஒரு நபர் இருக்கிறாங்க பாருங்க, வந்தனா கட்டாரியா, இந்திய மகளிர் ஹாக்கி அணியில இந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் ஹேட்ரிக் கோல் அடித்தவர், மறந்துடாங்க வந்தனா கட்டாரியா. சரியா? இந்த முப்பத்தி அஞ்சு பேர் தான் நடப்பாண்டிற்கான அர்ஜுனா விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ராஜு சாரி தயான்சந்த் கேல்ரத்னா விருதிற்கு மொத்தம் பன்னிரெண்டு பேர், அர்ஜுனா விருதிற்கு மொத்தம் முப்பத்தி ஐந்து பேர். மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, ஹெச்ஏஎல் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் இடையே ஒப்பந்தம். சரியா, உள்நாட்டிலேயே இந்தியாவுக்கு தேவையான அந்த இராணுவ தளவாடங்களை வந்து உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்கிறாங்க. யாருக்கும் யாருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்திடம், ஹெச்ஏஎல் சரியா நிறுவனத்திடம் ரூபாய் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு கோடி, கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி மதிப்பிலான இராணுவ தளவாடங்களை வாங்க மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. சரியா, பன்னிரெண்டு இலகுரக கேப் ஹெலிகாப்டர்கள் உட்பட நிறைய இராணுவ தளவாடங்களை வந்து யார்கிட்ட வாங்க போறாங்க? இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம். சரியா, வாங்க போறது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம். அடுத்து பாருங்க, இருபத்தி ஆறாவது பருவநிலை உச்சி மாநாடு காப் டுவெண்ட்டி சிக்ஸ். கடந்த வகுப்புல நம்ம பார்த்தோம்னா காப் டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான இருபத்தி ஆறாவது பருவநிலை உச்சி மாநாடு கிளாஸ்கோ நகரில் நடைபெற்றது. கிளாஸ்கோ நகரில் நடைபெற்றது. இந்த மாநாட்டின் போது ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க மா அந்த நாட்டின் உறுப்பினர்கள். சரியா, பாருங்க, தீவு நாடுகளுக்கான தாங்குதிறன் கட்டமைப்பு திட்டம். சரியா, இருபத்தி ஆறாவது பருவநிலை உச்சி மாநாட்டின் போது தீவு நாடுகளுக்கான தாங்குதிறன் கட்டமைப்பு திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. மேலும் இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக வன அழிப்பு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் நிறுத்துவதற்கான ஒப்பந்தத்தை, சரியா, வன அழிப்பை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் நிறுத்துவதற்கான ஒப்பந்தத்தை பிரிட்டன் பிரதமர் பிரிட்டன் பிரதமர் போரிஸ் ஜான்சன் முன்மொழிந்தார். ஆனால் இந்த ஒப்பந்தத்தில் இந்தியா உள்பட சில நாடுகள் கையெழுத்திடவில்லை. சரியா, அந்த ஒப்பந்தத்தில் சில குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா உள்பட சில நாடுகள் வந்து இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை. ஒப்பந்தத்தின் பெயர் என்னது? வன அழிப்பை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் நிறுத்துவதற்கான ஒப்பந்தம். இதை முன்மொழிந்த நாடு பிரிட்டன், பிரிட்டனின் பிரதமர் போரிஸ் ஜான்சன். அடுத்து கடைசி பகுதியாக இன்றைய தினத்திற்கான முக்கியமான ஒரு பகுதி கேள்விகள். ஏன்னா வெறுமனே பார்த்துட்டு மட்டும் போதா இருந்தால் பத்தாது மக்களே, கவனமாக இருந்துக்கோங்க. கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லி பாருங்கள். கேள்விகளை வந்து நான் வேற எங்கேருந்தோ திடீர்னு புதுசாக கொண்டு வரல, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வீடியோஸ்லேருந்து அப்படி. சரியா, அந்த வீடியோஸ் வந்து கேள்வி கேட்குறேன், மறக்காமல் பதில்கள் சொல்லி பாருங்கள். அப்போ தான் எனக்கும் உற்சாகமாக இருக்கும், நீங்களும் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு ஒரு சிறந்த பயிற்சியாக இருக்கும். சரியா, பாருங்கள் இன்றைய கேள்விகள். முதலாவது கேள்வி, நீதிபதி முகுந்தகம் சர்மா குழு எதனுடன் தொடர்புடையது? இரண்டாவது கேள்வி, இருபத்தி ஆறாவது பருவநிலை மாநாடு எந்த நகரில் நடைபெற்றது? அடுத்து மூன்றாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான தயான்சந்த் கேல்ரத்ன விருது மொத்தம் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? நான்காவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என ஐஎம்எஃப் கணித்துள்ளது? அடுத்து இன்றைய தினத்திற்கான கடைசி கேள்வி, காந்தி கிராம பல்கலைக்கழகம் தமிழகத்தில் எங்கு அமைந்துள்ளது? இதுதான் இன்றைய தினத்திற்கான கேள்விகள். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க, கேள்விகளுக்கு மறக்காம பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.